மாகாண சபை உறுப்பினர் அவர்களே, அதாவது தற்பொழுது சமகாலத்திலே உங்களுக்கு எதிரான, அதாவது நீங்கள் சம்பந்தமான ஒரு பேச்சு வழமையாக சமூக வலைத்தளங்களிலும் பொதுவாக முகநூல்களிலும் பேசப்பட்டு வருகின்றது. அதாவது உங்களுடைய மாகாண சபை உறுப்புரிமை பறிக்கப்பட்டு விட்டதாகவும், நீங்கள் ஏற்கனவே பிரதிநிதித்துவப்படுத்திய, அதாவது சுசில் பிரேமஜெயந்த செயலாளராக இருந்த கட்சியிலிருந்து உங்களை நீக்கியுள்ளதாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன மாகாண சபை உறுப்பினர் அவர்கள்?
சகோதரர் இர்ஷாத் அவர்கள் இந்த வினாவினை கேட்டிருக்கின்றீர்கள். இது தொடர்பாக பரவலாக பல வெப்தளங்களிலும் பல புதின பத்திரிகைகளிலும் மற்றும் தொலைக்காட்சி செய்திகளிலும் இது சம்பந்தமாக கூறப்பட்டிருந்தது. நீங்கள் நன்றாக அறிந்த விடயம். அதாவது என்னை ஐக்கிய மக்கள் சுதந்திர Freedom, United People Freedom Alliance, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு உடைய பொதுச் செயலாளரான மஹிந்த அமரவீரர் அவர்கள் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் உறுப்புரிமையில் இருந்து என்னை நீக்கிவிட்டார். அதற்கான காரணமாக அவர்கள் அங்கு குறிப்பிட்டிருப்பது என்னை தேசிய காங்கிரஸ் உறுப்புரிமையிலிருந்து நீக்கிவிட்டதாக தேசிய காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் அவருக்கு அறிவித்திருந்ததாகும். தேசிய காங்கிரசுக்கும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு உடன்படிக்கையின் பிரகாரம் அல்லது ஒரு புரிந்துணர்வின் பிரகாரம் அதன் பிரகாரம் என்னை இவ்வாறு நீக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், ஆகவே இது தொடர்பாக தேர்தல் ஆணையாளருக்கு அறிவித்து எனது மாகாண சபையில் எனது பதவியினை உரிதாக்குவது, அதாவது நீக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுவதாகவும் அந்த கடிதத்தின் மூலம் தெரிய கிடைத்திருந்தது. அந்த கடிதம் எனக்கு 2016 7ஆம் மாதம் 13ஆம் திகதியிடப்பட்டு அந்த கடிதம் காணப்படுகின்றது. எனக்கு அது கையில் கிடைத்தது கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்று நினைக்கின்றேன். அதாவது கடந்த 17ஆம் தேதி அளவில் தான் எனக்கு அந்த கடிதம் எனது கரங்களில் கிடைத்தது. இச்சந்தர்ப்பத்தில் நான் இது சம்பந்தமாக மேற்கொண்டு இருக்க போகின்ற நடவடிக்கை சம்பந்தமாக தீவிரமாக ஆலோசித்து வருகிறேன். ஒரு மாத காலத்துக்குள் சட்டத்தின் பிரகாரம் அவ்வாறு அறிவிக்கப்பட்டு உறுப்புரிமை கட்சியிலிருந்து எந்த கட்சியில் ஒரு மாகாண சபை உறுப்பினர் தேர்தல் கேட்டிருந்தாரோ, நான் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலேயே 2012ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இடம்பெற்ற அந்த தேர்தலில் நான் வேட்பாளராக நின்றிருந்தேன். ஆகவே அந்த எந்த கட்சியில் ஒரு வேட்பாளராக நிற்கின்றாரோ அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அந்த உறுப்புரிமையினை, அந்த கட்சியிலிருந்து உறுப்புரிமையினை நீக்குவதன் பிரகாரம் அந்த நபருடைய பதவி, மாகாண சபை பதவி வரிதாக்கப்படும் என்று சட்டம் கூறுகின்றது. ஆனாலும் ஒரு மாத காலத்தினுள் அந்த சட்டத்தின் பொது அந்த மாகாண சபைகள் தேர்தல் சட்டத்தின் 63ஆம் பிரிவின் பிரகாரம், அதனுடைய உபபிரிவு 2 பிரகாரம் ஒரு மாத காலத்தினுள் அந்த அந்த நபர், அந்த உறுப்பினர் தன்னுடைய பதவி நீக்கலானது சட்டபூர்வமாக இடம்பெற்றது அல்ல என்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க முடிகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த விண்ணப்பம் பெறப்பட்ட திகதியிலிருந்து அந்த உறுப்புரிமை நீக்கப்பட்டதற்கான பொதுச் செயலாளருடைய கடிதம் இடைநிறுத்தி வைக்கப்படும். அது தொடர்பில் அவருடைய மாகாண சபை பதவி அந்த விண்ணப்பித்து அந்த தீர்ப்பு வரும் வரை, மேல் நீதிமன்ற மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கப்படும் வரை, அவருடைய உறுப்புரிமை நீக்கல் சம்பந்தமான விடயம் சம்பந்தமாக தீர்ப்பு கொடுக்கப்படும் வரை அவருடைய உறுப்புரிமை அவ்வாறே இருக்கும் என்ற ஒரு பிரிவு சட்டத்தில் காணப்படுகின்றது. தொடர்பாக நாங்கள் சட்ட ஆலோசகர்களுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். நான் கலந்துரையாடி வருகின்றேன்.
அதாவது பொதுவாக நீங்கள் அதாவது சென்ற முறை தேசிய காங்கிரஸிலே போட்டியிட்ட நீங்கள் அதற்கு பிற்பாடு முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமதுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தீர்கள். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் உறுப்புரிமையை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்களா அல்லது நீங்கள் எந்த கட்சியில் தற்பொழுது பிரதிநிதித்துவப்படுத்துகின்றீர்கள்? ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸிலேயா அல்லது அகில இலங்கை தேசிய காங்கிரஸிலே நீங்கள் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றீர்கள்?
நன்றாக தெரியும் சகோதரர் ரிஷாட் அவர்களே, நான் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் 2015ஆம் ஆண்டு தேர்தலில் அகில இலங்கை, அதாவது என்னுடைய தேசிய காங்கிரசினுடைய தலைவர் ஏலம், அதாவது அவர்களுடைய முடிவினை மீறி அவர்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு அந்த தேசிய காங்கிரஸ் முழுமையாக ஆதரவளித்த சந்தர்ப்பத்தில் அந்த அந்த கட்டளைக்கு அல்லது அந்த அந்த கட்டளையினை மீறி அல்லது அந்த அந்த விடயத்தினை மீறி நான் மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கம்மானையில், அதாவது பொலனறுவை மாவட்டத்தில் கம்மானை என்ற இடத்தில் இடம்பெற்ற மைத்ரிபால சிறிசேன மாண்புமிக்க மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய கூட்டத்தில் எந்தவித நான் தனியாக யாருடைய பரிந்துரையும் இன்றி நான் ஒரு தனிநபர், தனி மாகாண சபை உறுப்பினர் என்பதற்கு மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு ஆதரவளித்திருந்தமை உங்களுக்கு தெரியும். ஆகவே மற்ற விடயங்கள், சில விடயங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு நேரடியாக நான் இப்பொழுது பதிலளிக்க முடியாது என்பதை நீங்கள் வழங்கிக் கொள்கின்றேன். இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இது ஒரு நீதிமன்றத்தில் போக போகின்ற அல்லது போகக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுகின்ற ஒரு விடயமாக காணப்பட்டிருந்தால் அதனை நீதிமன்ற அவமதிப்பு அல்லது நீதிமன்ற விடயங்களை மீறுவதாக காணப்படுவதனால் இது தொடர்பாக என்னால் உங்களுடன் சம்பாஷிக்கக்கூடியது நீங்கள் கேட்டுக்கொண்ட நீங்கள் 2 3 நாட்கள் தொடர்ச்சியாக என்னை தொடர்பான விடயங்களை கூறும்படி என்னை கோரியிருந்தீர்கள். உங்களுடைய கோரிக்கைக்கு இணைந்து நான் இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு இந்த வாய் மூலம் அந்த தொலைபேசி மூலமான இந்த பேட்டியினை நான் உங்களுக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறேன்.
கௌரவ மாநசபை உறுப்பினர், கடைசியாக உங்களிடம் ஒரு கேள்வி. அதாவது நேற்று முன்தினம் நீங்கள் சபையிலே சமய அபவரிலே கலந்து கொண்ட பொழுது கூறியிருந்தீர்கள், இந்த அரசியலுக்கு வந்து அனாச்சாரமான முறையில் நான் உழைப்பதை விட இந்த அரசியல் பதவியினை தூக்கி எறிந்து விட்டு வீட்டுக்கு செல்வது நல்லதென்று நீங்கள் உரையாற்றியதாக எங்களுக்கு அறிய கிடைக்கின்றது. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன மாநசபை உறுப்பினர் அவர்களே?
அவர்கள் நீங்கள் பிழையாக விளங்கி கொண்டிருக்கின்றீர்கள். நான் கூறியிருந்தேன், இறுதியான எனது இறுதி மாகாண சபையில், மாகாண சபையில் இடம்பெற்ற எனது பேச்சின் பொழுது கூறியிருந்தேன், இந்த அரசியலில் உழைப்பது என்பது ஒரு பொருள் விற்பனை செய்து உழைப்பது அரசியலில் உழைப்பதை விட புனிதமானதாகும். ஆகவே அந்த அவ்வாறான விடயங்களிலிருந்து நாங்கள் தவிர்த்து நடப்பது எனக்கு சால சிறந்தது என்று கூறியிருந்தேன். நான் அவ்வாறான இதுவரை அவ்வாறு அவர்கள் உழைப்பதற்கென்று நாங்கள் அரசியலில், அதுதான் எனது அடிப்படை, நான் அரசியலில் வரும் முன்னரே அதுதான் எனது அடிப்படை கொள்கையாகவும் இருந்தது. அதாவது அரசியலில் உழைப்பது என்பது ஆக ஒரு ஒரு புனிதமாக, ஒரு ஆக அனைத்து உழைப்புகளிலும் மிக மோசமான உழைப்பு என்பது என்னுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் அவ்வாறு அந்த கருத்தினை நான் அங்கு தெரிவித்திருந்தேன். ஆகவே நான் வீட்டுக்கு போவேன் என்று சொல்லி வீட்டில் இருப்பது எனக்கு சால சிறந்தது என்று அவ்வாறு அந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறவில்லை. நான் கூறியதெல்லாம் அரசியலில் வந்து உழைக்க வேண்டிய ஒரு அவசியம் எனக்கு இல்லை என்ற ஒரு எனக்கு சட்டத்தரணி தொழில் இருக்கின்றது. நான் வாழைச்சேனை நீதிமன்றங்கள் தொடக்கம் கொச்சி நீதிமன்றம் வரை என்னுடைய சட்ட தொழில் வியாபித்து காணப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே
மாநசபை உறுப்பினர் அவர்களே, அதாவது நீங்கள் அக்கரைப்பற்றில் உங்களது அரசியல் முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்றீர்கள். அந்த வகையிலே பொதுவாக ஒரு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுக்கு அதாவது மிகவும் ஒரு பாரதூரமான வகையிலே நீங்கள் அக்கரப்பத்திலிருந்து உங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தீர்கள், அத்தாவுல்லா அவர்களின் கோட்டையிலிருந்து. அந்த வகையிலே உங்களுடைய அரசியல் எதிர்காலம், அரசியல் முன்னெடுப்புகள் எதிர்காலத்தில் எவ்வாறு அமையும்? நீங்கள் அரசியலில் பாரிய முன்னெடுப்புகள் எடுக்க இருக்கின்றீர்களா, அல்லது பொதுவாகவே நீங்கள் ஒரு சாதாரண மனிதனை போல் ஒரு அரசியலை முன்னெடுக்கப் போகின்றீர்களா?
கேள்வி உங்களுடைய கேள்வி பிழையான அடிப்படையில் புனையப்பட்டுள்ளது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அக்கறை பற்றினை அடிப்படையாக இது என்னுடைய தேர்தலாக என்னுடைய அரசியல் பிரச்சாரங்கள் அமையவில்லை. நான் நிந்தவூரில் நான் வசிக்கின்றேன். நிந்தவூர் எனது தாயகம், அதே போல் கல்முனையும் எனது தாயகம். கல்முனையிலும் நான் எனது பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவ்வாறு கல்முனை, நிந்தவூர், சாய்ந்தமருது, மருதமுனை போன்ற பிரதேசங்கள் தான் என்னுடைய அரசியல் தளமாக காணப்படுகின்றது என்று நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். அக்கரைப்பற்று என்பது தேசிய காங்கிரசினுடைய தலைவர் அதாவுல்லா, ஏலம் அதாவுல்லா அவர்கள் அங்கு இருக்கின்றார்கள். மற்றது தவம் அவர்கள் அங்கு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அட்டாளச்சினையில் நசீர் அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சகோதரர் பைஜா காசிம் அவர்கள், சகோதரர் ஹரீஸ் அவர்களுடன் மற்ற நானும் நிந்தவூர், கல்முனை போன்ற பிரதேசங்களில் நாங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற விடயத்தினை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன்.
கடைசியாக மாகாண சபை உறுப்பினர் அவர்களே, இது சம்பந்தமாக உங்களுடைய வாக்களித்த மக்களுக்கு, அதாவது பொதுவாக உங்களுக்காக வேண்டி மாகாண சபையில வாக்களித்த மக்களுக்கு ஏதாவது கூற விரும்புகின்றீர்களா?
அதாவது கௌரவ அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஏலம் அதாவுல்லா அவர்கள் எனக்கு நல்லது செய்ய நினைத்தாலும் அல்லது தீமை செய்ய நினைத்தாலும் அந்த எனது அரசியல் வாழ்க்கையில் கௌரவ ஏலம் அதாவுல்லா என்ற கதாபாத்திரம் ஒரு நன்மையை பயக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருக்கின்றானோ என்ற ஒரு விடயம் எனது மனதில் இப்பொழுது எழுகின்றது. ஏனென்றால் அவர் மூலம் அவர் எனக்கு 2012ஆம் தேர்தலில் அவர் என்னை அழைத்திருந்தார். அவருடன் இணைந்து மாகாண சபை தேர்தலில் அவருடைய வேட்பாளர்களுடன் இணைந்து என்னை போட்டியிடம் சொல்லும்படி அவர் என்னை அழைத்திருந்தார். 2010ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் கூட அவர் என்னை போட்டியிடும்படி அழைத்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் நான் போட்டி அரசியலில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கவில்லை. எனது குடும்ப நிலைமைகள் அவ்வாறு காணப்பட்டிருந்தன. 2008ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலிலும் கூட கௌரவ அமைச்சர் ஏலம் அதாவுல்லா அவர்கள் என்னை அந்த தேர்தலில் போட்டியிடும்படி அந்த அழைத்திருந்தார். அவரும் எனது 2012ஆம் ஆண்டு இடம்பெற்ற மாகாண சபை தேர்தலின் பிரச்சார கூட்டங்களின் பொழுது பல சந்தர்ப்பங்களில் அவரும் அந்த கூட்டங்களில் சொல்லியுள்ளார், நாங்கள் ஆரிஃப் சம்சுதீனை 2008ஆம் ஆண்டு அழைத்திருந்தோம், 2010ஆம் ஆண்டு அழைத்திருந்தோம், ஆனால் அவர் எங்களுக்கு அந்த நேரம் வந்து சேரவில்லை. இப்பொழுது அவர் நாங்கள் அழைத்த பொழுது அவர் வந்து எங்களுடன் இணைந்து இந்த தேர்தலில் இறங்குவது எங்களுக்கு மகிழ்ச்சியினை அளிக்கின்றது என்று அவரே பல கூட்டங்களில் பிரச்சார மேடைகளில் கூறியமை எனக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது.
ஆகவே கௌரவ ஏலம் அதாவுல்லா அவர்களுக்கு நான் எப்பொழுதும் ஒரு மரியாதை எப்பொழுதும் எனது மனதில் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே கௌரவ அதாவுல்லா அமைச்சர் அவர்கள் எனக்கு நல்லது செய்ய நினைத்தாலும் இப்பொழுது அவர் என்னை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பல நடவடிக்கை இறங்கி இருக்கிறமை அவருக்கு ஒரு அதனை அவர் கட்சி ரீதியாக அந்த தேசிய காங்கிரஸ் ரீதியாக ஒரு செயற்பாடாக கருதுகின்ற போதிலும் கூட அவ்வாறு அந்த விடயமும் கூட எனக்கு நன்மையாகவே முடிகின்றது என்ற ஒரு விடயம் எனக்கு இங்கு புலப்படுகிறது.